அம்மோ என்னதுமா அது? நேத்தெல்லாம் உனக்கு யாரு இப்படி தடவி விட்டுருப்பா? நாள் ஃபுல்லா ஆளை காணோம், எங்கடி போன?
தண்ணி தண்ணி தண்ணி.
சரி பாத்துக்கோ. என்னாச்சு மாமோ, எப்போ குட்டி போட போற? ம்
அம்மா பேசு.
உங்க அக்காக்காரி என்னடானா தொலைச்சிட்டு வந்துட்டா அவ குட்டிங்களை.
ஹலோ.
எங்க போட்டான்னு தெரியாது, அதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. அவ இப்போ சிங்கிளா சுத்திக்கிட்டு இருக்கா. நீ வந்து போன தடவை மாதிரியே நடு வீட்டில் குட்டியை போட்டு எங்களிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரியாமோ? நீ வேற எங்கேயும் போய் போட்டுறாதம்மா, பாவம் குழந்தைங்க ஞாபகமாவே இருக்கு. பார்க்க கூட இல்லை அந்த குட்டிங்களா இருந்தாலும் அதுங்களை நினைச்சு டெய்லி தூக்கம் வர மாட்டேங்கி. அதனால நீ வந்து நல்லா அறிவான பொண்ணா நம்ம வீட்லயே குட்டி போடு, சரியா? கையை பாரு, சுகவாசி அம்மோ. நாள் முழுக்க ஏதாவது வேலையா? ஏமோ நாள் ஃபுல்லா தட்டினா கூட நீ பாட்டுக்கு இருப்ப போலையே. வயிற்றுல பாப்பா இருக்கு. ஐயோ என்ன சுத்தி சுத்தி வரா? அச்சோ
ஆ கடிக்கூடாது அம்மா, கடிக்கூடாது அம்மா, சுகர் இருக்கு. கடிக்கூடாது
அவ அவ்வளோ ஆசை அதிகமான கடிப்பாங்க, அப்படிதான்.
கடிக்கூடாது பட்டு கடிக்கூடாது கடிக்கூடாது.
ஆமா, ஆசை அதிகமாக கடிக்கணும்னா வயிற்ற இவ்வளோ தட்டக்கூடாது, ஓவரா தட்டக்கூடாது. என்ன அம்மோ இவரு? சரி அம்மோ ஸ்டாப் பண்ணுங்க, அம்மோ இல்லாட்டி கடிச்சிருவா. ஆ நிப்பாட்டினா எதுக்கு நிப்பாட்டினு கேள்வி என்ன? ஆ அம்மோ பயங்கரமான ஆள் அம்மோ. ஆ நீ நிப்பாட்டினா கேட்காவும். அம்மு கத்துற மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். சரி லைட்டா தடவி மட்டும் விடுங்க, பின்னாடி தட்டாதீங்க. அவ தட்டணும் தான் தூக்கிட்டு கட்டுறா. ஏன் அம்மோ அவளை தட்டினாதான் பிடிக்கும்ல. அவன் உங்க அண்ணங்காரன் பழகி வச்சிருக்கான் அப்படின்னு. சரி அம்மோ டக்குன்னு குட்டியை போற வழியை பாரு, இங்க பாரு நாட்டிட்டு நிக்க, பின்னாடி தூக்கிட்டு நிக்கிற அம்மோ.
கடிக்கூட.
ம்.
எனக்கு ரெண்டு கையும் வேலை செய்யுது.
Meow. எல்லாம் நல்லா தான் பண்ணுவேன். குழந்தைங்க பிறந்தா மட்டும் அது மட்டும் மறந்துடுறேன்னா இந்த கீ கீங்கிறானி உன் பிள்ளைங்க தான்றதை நீயும் மறந்துட்ட, அதுங்களும் நீ தான் அம்மான்றதை மறந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியா இருக்கீங்களே. இந்த தடவை குட்டியை ஒழுங்கா பாத்துக்கம்மோ. பாய் அம்மோ. அம்மோ பாய்.
பாய் சொல்கிறா பாரு அக்கா.
ஆத்தாடி பயங்கரமா ஆளா இருக்காளே. கடிக்க கடிக்க வேற அம்மோ. நான் இனிமேல் தடவே விட மாட்டாமோ.